வழமையாக ஒருத்தர் லாஹவ்ல வலாகூவத இல்லா பில்லா ஓதினால் ஒரு நாள் ஒன்றுக்கு 100 தடவை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று ஒருவர் வளமையாக ஓதினால் அல்லாஹு அக்பர், அவருக்கு கிடைக்கிற பாக்கியம் லம் யுஸிபுஹு ஃபக்ர், அவர் வாழ்க்கையில எந்த காலத்திலும் வறுமை ஏற்படாது, வறுமை ஏற்படாது. டெய்லி 100 தடவை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா பயன்படுத்தணும். ஈமான் என்பதே நம்பிக்கை. ஹதீஸ்ல நம்பணும், சாலிஹீன்களுடைய வார்த்தையை நம்பணும், அல்லாஹ்வுடைய வார்த்தையை நம்பணும். இது போன்ற திக்ருகளால் ஷிஃபாவும் கிடைக்கிறது. நம்முடைய தீர்க்க முடியாத வறுமையை அல்லாஹ் தட்டி விடுகிறான். பெருமக்கள் அழகாக எழுதுவார்கள், உனக்கு எந்த எந்த தீங்கு முடிவு செய்யப்பட்டுச்சோ அந்த தீங்குகள் கூட லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓதுவதால் தடுத்து நிறுத்தப்படும் என்கிறார்கள். எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை கூட அல்லாஹ் தடுத்து விடுவான். இதை விட விஷச்சந்துகள் கூட இந்த திக்கரை தொடர்ந்து ஓதுபவர்களை நெருங்குவதில்லை என்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட மகத்தான பாதுகாப்பை அல்லாஹ் இந்த திக்கரை கொண்டு தருவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வரும். பெருமானார் பயணம் செய்வார்கள். அவங்க கூட அபூ மூஸா அஷ்அரி பயணம் செய்யறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்க பின்னால உட்கார்ந்து இருந்தாங்க வாகனத்துல. அவங்க லா ஹவுல வலா